என்னப்பா, என்ன சாப்பிட்டாச்சா? ஆ?
ஏய், என்னப்பா அங்கிட்டு கிடந்து இருந்து வந்துக்கிட்டு இருக்க?
சும்மா வெளியே போனேன்ப்பா, கம்மாய பக்கம். என்ன? ஏன்?
மோசமான இடம்ப்பா அது.
ஆ.
நீ பாட்டுல இங்கிட்டு கிடந்து வந்துக்கிட்டு இருக்க. போய் வீட்டுல போய் என்ன செய்யறேன்னு தெரியுமா?
ம்.
நிற குடம் மஞ்சள் தண்ணியை வச்சு குளிச்சு புட்டு வேற வேட்டி கட்டிட்டு வாப்பா.
ஆ.
இந்த வேட்டியெல்லாம் கட்டிட்டு வராத.
என்னப்பா, என்ன இடம்னு சொல்லி பயமுறுத்துற?
ஏய், இந்த இடம் மோசமான இடம்ப்பா. அதைத்தான், அதை பார்த்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ?
அப்படியா? என்ன யாருமே சொல்லல, ஒண்ணுமே சொல்லல, நீ வாடு சொல்லிக்கிட்டு இருக்க.
எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் சொல்றேன்.